நாடு முழுவதும் ஒரு லட்சத்து எழுபத்தி ஏழாயிரம் ஆயுஷ்மான் ஆரோக்கிய மையங்கள் ஏற்படுத்தப்பட்டிருப்பதாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் ஜே பி நட்டா தெரிவித்துள்ளார். ராஜஸ்தான் மாநிலம் சென்றுள்ள அவர் அங்கு பாஜக நிர்வாகிகள் கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசினார். இந்தியா மீது எந்த ஒரு சக்தியும் தீய எண்ணத்தோடு நோக்கினால் இந்தியா அவர்களது இடத்திற்கே சென்று தக்க பதிலடி அளிக்கும் என்பதை ஆபரேஷன் சிந்தூர் நிரூபித்துள்ளதாக தெரிவித்தார். இந்தியாவின் அதிரடி நடவடிக்கைகளினால் நான்கே நாட்களில் பாகிஸ்தான் சரணடைந்ததாகவும் இந்திய வீரர்கள் பாகிஸ்தானின் ஒன்பது பயங்கரவாத முகாம்களை இருபத்தி இரண்டு நிமிடங்களில் தாக்கி அழித்ததாகவும் அவர் குறிப்பிட்டார். ஆபரேஷன் சிந்தூர் இன்னும் முடிவடைந்து விடவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். ஜெய்ப்பூரில் லோக்மாதா அஹில்யாபாய் ஹோல்கர் மகளிர் அதிகாரமளித்தல் மாநாட்டில் பங்கேற்று பேசிய அவர் பிரதமர் நரேந்திர மோடி அரசியல் கலாச்சாரத்தையே மாற்றியிருப்பதாக கூறினார். இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்ட சுகாதார கொள்கை நாட்டு மக்கள் அனைவருக்கும் உரிய சுகாதார பாதுகாப்பை அளித்து வருவதாகவும் நாடு முழுவதும் ஒரு லட்சத்து எழுபத்தி ஏழாயிரம் ஆயுஷ்மான் ஆரோக்கிய மையங்கள் ஏற்படுத்தப்பட்டிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். இதன் மூலம் முப்பது வயதிற்கு மேற்பட்ட கோடிக்கணக்கான மக்கள் புற்றுநோய், உயர் இரத்த அழுத்தம், நீரிழிவு நோய், பல்நோய் மற்றும் மனவள சிகிச்சைகளை பெற்றுள்ளதாகவும் அமைச்சர் ஜே பி நட்டா குறிப்பிட்டார். இதன் பின்னர் ஜெய்ப்பூரில் நடைபெற்ற மூவர்ண கொடி யாத்திரையிலும் அவர் பங்கேற்றார்.